எங்களுக்கு நாங்க பயப்படல. நீங்க அடிக்கடி வந்தா எங்களுக்கு நெல்ல.
டாக்டர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப நாளாகவே தெரியும் உங்களுக்கு டாக்டர் அர்ச்சுனா வந்து மன்னாருக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஹாஸ்பிட்டலையும் தாண்டி தற்போது அரசியல் அப்படின்ற ஒரு பக்கம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவால் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயம். ஸோ இன்றைய தினம் மன்னாருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வந்து ஃபேஸ்புக் தளத்தில் வந்து ஒரு பதிவு செஞ்சிருந்தார். அதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து டாக்டர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு வர மாதிரி இடையில வந்து லைவ் ஒன்று போட்டிருந்தார். அந்த லைவை பார்த்துட்டு நானும் வந்து அதுக்கு வந்திருந்தேன். ஸோ டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து போகிற டைம் உள்ள ஒரு 10, 10:30 டைம் இருக்கும். அந்த டைமில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிருந்தவர். ஸோ அதிலிருந்து மிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் எதுவுமே கட் பண்ண மாட்டேன். வீடியோ எடுத்து எல்லாத்தையும் போட்டிருக்கேன். பட் ஒரே ஒரு விஷயம், இங்கே எங்களை மன்னாரில் கூடிய டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் நான் கதைக்கும் போது சொல்லியிருந்தவங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு அவங்க சொன்ன இடத்துலையும் சில பேஷண்ட்ஸை தெரியாமல், போர்டை பற்றி தெரியாமல் வந்து நடந்த விஷயங்களை டாக்டர்ஸோட சேர்ந்து அதில் இருந்த விஷயங்களை பொதுவாக தான் நான் எடுத்திருக்கிறேன். அதை பற்றி நாங்கள் வேறு எதுவுமே நாங்கள் செய்யலை. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்திருந்தவர், இங்கேருந்து டாக்டர்ஸ், பேஷண்ட்ஸ், அதே மாதிரி வேறு வேறு ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே கதைச்சிருந்தவங்க. ஸோ இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளியேறிட்டார். அவர் கேட்ட விஷயம், அந்த ஒரு இளம் பெண் ஒருத்தவங்க வந்து மரணமாயிருந்தாங்க போன ஒரு கிழமைக்கு முன்னுக்கு. ஸோ அதை பற்றி தான் கதைக்க வந்தா சொல்லியிருந்தார். இங்கே இருக்க டிரெக்டரோடையும் வந்து அவர் பேசியிருந்தார். ஸோ கொஞ்சம் ஒரு முருகலான ஒரு நிலை தான் காணப்பட்டது. பிறகு போலீசார் வந்து இப்போ அந்த விஷயங்கள்லாம் சும்மா போயிட்டு போலீசார் வந்து இப்போ எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு இதை பற்றின ஒரு கருத்துக்களை நீங்கள் மறக்காம கீழே பதிவு செய்யுங்க. நல்லது நாளைக்கு. ரைட், ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ நிற்கிற இடம் மன்னார். ரைட், செக்யூரிட்டி அண்ணாவும் நிற்கிறார். இது வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலில் என்ட்ரன்ஸ் இது சரிதானே? இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் மன்னார் பொது வைத்தியசாலை தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். நேரம் வந்து சரியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10:30 கிட்ட ஆகுது. 10 மணி 10:30 ஆகுது. இதில் வந்து யார் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மன்னாரில் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஒரு நபர் தான் வந்திருக்கிறார். வேற ஒருத்தரும் இல்லை. இந்த காரை பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கனகாலமாக வந்து அது என்ன சொல்றது, மருத்துவத்துறையிலேருந்து நிறைய பிரச்சனைகளை பற்றி பேசின ஒரு டாக்டர் அர்ச்சுனா தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறார். ஸோ இப்போ நாங்கள் நிற்கிற இடம் மன்னார் ஹாஸ்பிட்டல். எந்த சனமும் இல்லை, யாருக்கும் தெரியாது அவர் வந்தது இன்னும். ஸோ மிச்ச விஷயங்கள் டாக்டர் கிட்ட வந்தோடனே பார்ப்போம், என்ன நடக்குது, என்ன கதைக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் நாங்கள் பார்ப்போம்.
நீங்க அதை படிக்கிறது ஏதோ இல்லைன்னு சொல்லிடாத. நீங்க உங்கள்ட்ட நீங்க டிரெக்டர் தான் இல்லையா? என்னென்ன டாக்குமெண்ட் உங்கள்ட்ட இருந்து? என்னென்ன டாக்குமெண்ட் உங்கள்ட்ட இருந்து? உங்களோட கஸ்டடிக்கு நீங்க என்ன எடுப்பாங்க? நான் நீங்க ஒரிஜினல்ல போட்டோ காப்பி எடுத்துருக்கலாமே. ஒரிஜினல் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போட்டோ காப்பி எடுத்துருக்கலாமே. நீங்க ஓல்ட்ட பண்ணீங்களே டாக்குமெண்ட்.
பண்றதை பத்தி அப்படி இல்லை. அவங்களுக்கு இன்குவாரிக்கு வர சொல்லி நாங்கள் போன் எடுத்து அவங்க சொல்லிக்க நானும் சொன்னேன்னா மண்டே வர சொல்லியிருக்கோம்.
மண்டே செய்யற விஷயம் இல்லையா? இது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் தானே. இப்போ நீங்க இவ்வளோ ஆழம் எடுத்துருக்கீங்களே, இப்போ டெத் நடந்த எவ்வளோ நாள் இப்போ?
இல்ல, அது எம்எம்சி கூட ஹேண்ட் ஓவர் தான் கொடுத்துருக்கீங்க அவங்களோட டாக்குமெண்ட்.
ஒரிஜினல் டாக்குமெண்ட் நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாமே. ஒரு ஒரிஜினல் டாக்குமெண்ட் நீங்க எடுத்தீங்க உங்களோட ஹாஸ்டடிக்கு? அது நீங்க ஓல்ட்ட பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே சமாந்தரையில உங்களுக்கு எதிராக வழக்கு போய் கொண்டிருக்குது அசாத் நானா.
இல்ல, நாங்க கொடுத்தது எடுக்க இல்லை. அது போர்டில் இருந்தேன்னு சொல்லி சிஸ்டர் வச்சு நாங்க அதை கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர்.
இல்ல, நீங்க திருப்பி பேஷண்ட்டை கால் பண்ணியிருக்கிறீங்களே, நீங்க திருப்பி பேஷண்ட்டை கால் பண்ணியிருக்கீங்க வாங்க தர சொல்லி, அதுவும் ரெக்கார்டிங் இருக்கு என்னோட.
இல்ல, அது சரி. அது வந்து நாங்கள் இது இன்ஃபார்ம் பண்ணி இன்குவாரிக்கு வாங்க அந்த டைம்ல கொடுக்குறோம்.
இல்ல, நீங்க அப்ப நீங்க வேண்டியிருக்கிறீங்கன்றது தான் அர்த்தம் அப்படின்னா.
நாங்கள் வயலில போர்டில் கிடந்தது அவங்க
அப்படின்னு போர்ட்ல கிடக்குமா? போர்ட்ல கிடக்காது. நானும் ஒரு MBBS doctor, MSc medical admin.
ஓ, நீங்க சரி, எல்லாம் சரி, நீங்க சொன்னதெல்லாம் சரி. போர்டில் கிடந்தேன்னா போர்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு சிஸ்டர் எங்களுக்கு ஹேண்ட் ஓவர் நான் அதை சேஃப்டிக்கு தான் எடுத்து வச்சேன். இப்போ அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கு நான் கொடுத்தேன்.
ரைட், ஓகே, அப்படியா?
என்ன என்ன வந்த என்ன என்ன செய்யணும்?
நீங்க பாருங்க, நான் ஹாஸ்பிட்டல் நான் போர்டை பார்க்கலாமா?
போர்டை போய் என்ன செய்ய என்ன என்ன
போர்டை பார்க்க நானும் எம்பிபிஎஸ் டாக்டர் தானே, என்ன எம்எஸ்சி மெடிக்கல் அட்மின், நான் போர்டை பார்க்கல. அதான் இல்லை, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண தான் எடுத்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிற்கிறேன்.
பிரச்சனையே இல்லை. இல்ல, அதான் என்ன என்ன எனக்கு
ஏன்னா நீங்க அதை மூடி மறைக்கிறீங்களே. சமாந்தரையில உங்களுக்கு எக்கச்சக்கமா கேஸ் இருக்கு என்ன ஆல்ரெடி.
அப்படியா?
ஓ,
மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்குதுல?
என்ன இருக்குன்னா டெத் ஒன்று இருக்கு.
அதை மூடி மறைக்க அது ப்ராப்பரா
என்ன இன்கொயரி இது வரைக்கும் என்ன இன்கொயரி எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் என்ன இன்கொயரி எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் என்ன இன்கொயரி எடுத்திருக்கீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க?
ஆக்சுவலா எனக்கு இன்கொயரி எப்ப நடக்குது? மண்டேக்கு அடுத்த மினிஸ்டர்.
எப்ப டெத் நடந்தது? எப்ப டெத் நடந்தது?
இல்ல, அது எஃப்ஹெச்பி டீம் போட்டு
எஃப்ஹெச்பி டீம் போட இல்லையா? நீங்க முதல் முதல் இன்ஸ்டிடியூஷன் மெட்டர்னிட்டி டெத் ரிவ்யூ செய்திருக்கீங்களா? அதுக்கு முன்னே
அதெல்லாம் முடிஞ்சது, அது முடிஞ்சது, அதெல்லாம் முடிஞ்சது.
ஆ ரைட். அப்ப நீங்க இந்த இது போலீஸுக்கு எடுக்கல மெட்டர்னல் டெத்?
போலீஸுக்கா?
ஓ, டெத் ஆனது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்.
அது போஸ்ட்மார்ட்டம் செய்தானே இருக்கு.
நீ விளங்கல சார் நான்.
போலீஸுக்கு இன்வால்வ் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் செய்தானே.
இல்ல, அது வளமையா செய்யறது. நாங்க பார்க்காத போஸ்ட்மார்ட்டம் வாங்க. நாங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட் காலேஜ்ல இருந்து எவ்வளவு போஸ்ட்மார்ட்டம் பார்த்துருக்கோம்.
நீங்க பார்க்க இல்ல, அது கன்சல்டன்ட் செய்திருக்கிறார்.
அது அதே கன்சர்ன் எதிராக தானே கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து இருக்கு போய் அங்க எஃப்னாலையும்.
அது
சரி அண்ணா, ஓகே ஓகே. நாங்கள் நின்று நான் கேட்க விரும்பல. இதான் என் நம்பர். உங்களோட மற்ற நம்பருக்கு அடிச்சுன்னா நீங்க ஆன்சர் பண்ணல. இந்த நம்பர் உங்களோட ஓபிடி தந்தவர்.
எனக்கு இல்ல, உங்களோட நம்பர் எடுக்காது.
ஆ இல்லை, நான் உங்களுக்கு கனகரம் காய்ச்சிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் இருக்கு என்கிட்ட.
ஆ ரைட்.
எப்படி வசதி?
அது எனக்கு சேவ் பண்ணாட்டி எப்படி இருக்க போகுது?
கனகரம் காய்ச்சிருக்கேன், அந்த ரெக்கார்டிங் இருக்கு. எப்படி வசதி என்ன?
ஆ சரி.
Okay, thank you, good night. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன என்ன சொல்றது?
Okay. Okay. Right.
I am
Today I was working in RDHS. Now this is Okay.
He asked me to get a I think signature from me.
Okay. Okay, you are medical officer?
Yeah, medical.
So I'm a medical admin. So what's the process you
This is the difference.
DHS, we are in my DHS manner. So let me know, why should I talk to you?
My RD just told me.
Yeah, told you.
Yeah.
Yeah, so I asked him to call me.
Yeah.
Okay. And I will go to board. If you want, you can come. You don't have to ask me, wait. Board section. If you want anything, any clarification, you can have my number. That's in the Facebook, and you are not supposed to come here. Board six எங்க இருக்கு?
ஸ்ட்ரைட்டாக போகணும்.
இல்லை.
Left doctor. Straight. Doctor right. இந்த பக்கம் 8 9 இந்த பக்கம்.
6.
சிக்ஸுக்காக போகணும். ஸ்ட்ரைட்டாக போயும் போகலாம். ஸ்ட்ரைட்டாக போய் போகலாம். மெட்டர்னிட்டி வார்டு தானே டாக்டர்?
ஒரு உள்ள எடுக்காது.
ஆ, okay doctor, okay. So doctor இப்போ தான் வந்தவர். இப்போ வந்துட்டு டாக்டர் இப்போ தான் வந்தவர். டாக்டர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்து காய்ச்சவர் நான் நினைக்கிறேன். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிற டாக்டரோடையும் காய்ச்சி போர்டை பார்க்குறதுக்காக தான் போய் கொண்டிருக்காரு. இப்போ அந்த மெட்டர்னிட்டி வார்டில் அந்த தங்கச்சி ஒரு ஆளோட இறப்பு ஒன்று நடந்தது தெரியும் தானே உங்களுக்கு? ஸோ அதை பற்றி பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறார். காலையில் பேராதீங்க, இப்போ இங்கே. ஸ்ட்ரைட்டாக போகும். இந்த பக்கம்.
பெரிய ஹாஸ்பிட்டல் தானே?
ஆ doctor.
ஏற்கனவே மோந்தக்கு வேறு ஒன்று கொடுத்தாங்க.
ஆ, okay doctor, okay okay.
இல்லை நேராக போ, இதில் திரும்ப உள்ள டாக்டர், இதில் திரும்ப இல்லை, இதில் டாக்டர், டாக்டர் இதால் போனால் சார், இதால் போனீங்கன்னா Okay okay okay.
பேஷண்ட் தெரிய போய் மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
இது 6 மேலே டாக்டர், மேலே மேலே. ஓகே ஓகே ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க. டாக்டர் ஓட்டக்குள்ளே போகிறார், போயிட்டு வந்த பிறகு மிச்சத்தை பார்ப்போம். ஏன்டா ஓகே ஓகே, இதுக்கப்புறம் எடுக்க வேணாண்டேர். ஸோ நாங்கள் எடுக்கல. டாக்டர் வந்து நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் வார்டில் நிற்கிறார். இப்போ இந்த வார்டில் தான் வந்து டாக்டர்ஸோட காய்ச்சி கொண்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் உள்ளே போகல, என்னென்னு சொன்னால் அதுக்குள்ளே டாக்டர்ஸும் நர்சஸ் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால் நான் உள்ளே போகல. ஸோ உள்ளேருந்து வந்து டாக்டர் என்ன சொல்கிறார் அப்படின்றதையும் மிச்ச விஷயத்தையும் அப்டேட் பண்ணுறேன். என்னத்துக்காக வந்திருக்காரு, என்ன விஷயம் அப்படின்றது தெரியல. நான் நினைக்கிறேன் தங்கச்சியோட டெத் விஷயமா தான் கதைக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பாப்பா மிச்ச விஷயங்கள்.
உங்களோட பேர்
Video
இவரே இவர் சேர்த்தது
தாராளமா எடுங்க. எங்கட ஸ்டாஃப் போங்க.
சேர்த்து இவரே சேர்த்தது. எங்க உங்களோட பேர் என்ன ராசா?
சரியா? பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை யாருக்கும்.
ஏன் ஓடுறீங்க? இங்க வாங்க.
ஓட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே வாங்க. நான் என்ன வடிவான வடிவான வடிவா டையெல்லாம் கட்டி நான் வரேன்.
ரோட்ல ஹாஸ்பிட்டல் சரியா?
வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
சார் முன்னுக்கு வாங்க, இந்த நிற்கிறேன், சார் நிற்கிறேன். அடி.
ஏன் பத்து
அரே, உங்களுக்கு செக்யூரிட்டி கார்டு இல்லையாடா?
சரி.
அவ்வளவு அறிவில்லையாடா செக்யூரிட்டி கார்டு?
அவர் எடுத்தீங்களா?
ஓ, நான் இப்போ எடுத்தேன் டாக்டர்.
இப்படியான ஒன்று ரெண்டு பேரால தான் கொலை நடத்தி வாடிக்க மூடி மூடுறாரு.
<laughs>
நீங்க எடுப்புள்ளவா?
அதான் ஒரு இன்சார்ஜ் டாக்டர் இன்சார்ஜ். ඔයාලා මේ නයිට් ඔන් කරන්නේ.
ඔව්.
ඔව් රිටයර් වෙන්නේ හොස්පිටල්.
නෑ මං තමයි අද
මෙයාට ආන්සර් කරන්න ඕනේ නේ එයා. එයා කවුද එයා ආන්සර් කරන්නේ මෙයාට?
ඔයා කවුද ඔබතුමා කවුද?
ඒක කියන්න ඕනේ නෑ මම කවුද කියලා කියන්න ඕනේ.
ආ එහෙමද? නෑ මේ හොස්පිටල් එකේ ආවේ කොහොමද? ඔබතුමා කවුද නම කියන්නේ?
ඔයා කොහොමද ආවේ?
මම ඩොක්ටර් කෙනෙක්, මම මෙඩිකල් ඇඩ්මින් කෙනෙක්. ඔබතුමා මේවා දන්නේ නැත්නම් මට කරන්න දෙයක් නෑ.
මම ඩොක්ටර් කෙනෙක් තමයි. ඔයගොල්ලෝ කට්ටිය නැතුව මේක අපි ඔක්කොම කරලා තියෙන්නේ.
ආ එහෙම මොනවද කරලා තියෙන්නේ?
ඔයාට පොලිසියෙන් දෙකම දාන්න.
ආ නෝවා ගන්න ඒක.
කොහොමද මේ ඔයා අපේ කොමිෂන් නැතුව ගන්න පුළුවන් වීඩියෝ හොස්පිටල් එක ඇතුලේ?
අවුල නෑ අවුල නෑ ගන්න. පොඩ්ඩක් ඉන්න ලයිව් එකක් දාමුකෝ. පොඩ්ඩක් ඉන්න මම දාන්න ලයිව් එකක් මිනිස්සු බලන්න බැරි මාව. කොහොමද? ඔයා ගන්න. මම ඩොක්ටර් අර්ජුනා. මේ ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්න පොඩ්ඩක්.
ඔව් එයාට ආන්සර් කරන්න ඕනේ.
නෑ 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 ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො වෙන මොකක් කතා කරන්නේ?
කාට ඕනේ අපි ඉන්නවා මන්නාර.
හරි ඔයා නම කියන්න ඔබතුමාගේ. ඔයා මාව දැන් කරන්න බෑනේ ඔබතුමාට. ඔබතුමා නම කියන්න.
நம்மளையும் போலீஸில் ஓட்டுறாங்க இருக்கு.
ආ කියන්න. මිනිස්සු අත්පන්දා බා.
මම ඩොක්ටර් යෝගේශ්වර.
කොහෙද වැඩ කරන්නේ? ඔය කොහෙද වැඩ කරන්නේ? එමෝ කෙනෙක්?
මේ හොස්පිටල්.
ඔම්මා එමෝ කෙනෙක්?
එහෙම කියන්න ඕනේ නෑ.
ඉතින් ඔයා ඉතින් ඩිරෙක්ටර් වෙන්න බෑනේ ඔබතුමා. පුතා අපි දන්නවා මේ හොස්පිටල් එකේ කවුද ඩිරෙක්ටර් කියලා.
කට්ටිය දන්නවා කවුද කියලා මම.
හරි ඔයා බය නැතුව කියන්න ඉතින්.
என்ன பாக்குறோம் நீங்க ரெண்டு வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க டிரெக்டர்ல பெர்மிஷன் இல்லாம வீடியோ எடுத்தாங்க. என்ன நீங்க வெட்டு கொண்டு
பொறுங்க பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க வாரன்.
எடுக்காதீங்க.
கொஞ்சம் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
டிரெக்டர் அனுமதி இருக்கா?
இப்போ நான் அவருக்கு சார்பாக இங்கே வரையில, நான் அவருக்கு சார்பாகவும் இருக்கு.
தம்பி நீங்க வீடியோ எடுக்கலாம், நீங்க வீடியோ எடுக்கலாம், நீங்க வாரது போறது வேற பிரச்சனை.
நிப்பாட்டுங்க. வீடியோ எடுக்க வேணாம். நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க
ஓகே, இப்போ நான் வீடியோ எடுக்கல.
ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ
நிப்பாட்டுங்க
இப்போ ஹாஸ்பிட்டலுக்குள்ள நான் எடுக்கல, நான் உள்ளுக்குள்ள எடுக்கல.
இது
நான் என்ன கேட்குறேன்னு சொன்னா, நான் வந்து அவருக்கு சார்பாகவும் உங்களுக்கு சார்பாகவும் நான் இப்போ கதைக்கல இந்த விஷயத்துக்கு.
நிப்பாட்டுங்க. இது கொஸ்டின் உள்ள என்ன நிப்பாட்டுங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஐயா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
சரியா?
ஒருக்கா நிப்பாட்டுங்க. வீடியோ நிப்பாட்டுங்க.
சரியா? அரவிந்த் நான் நல்ல ஃப்ரெண்ட், ஒரு யூடியூபர் ரசிகன் நான், சரியா?
பிரியாணி பாய்.
இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி இதை நினைச்சுக்கோ, சரியா? உங்க சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ, சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. இதுல திடீர்னு அவர் கூப்பிட்டு வந்தா அப்படியே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது.
அவர் கூப்பிட்டு நான் வரையில இருக்கு. அதை நீங்க
அப்ப இது புள்ள, இது வீடியோ எடுக்கிறது புள்ள, சரியா?
சரி, இப்போ நான் எடுக்கக்கூடாதானே? ரைட், நான் எடுக்கல, நான் எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல. ரைட், நான் எடுக்கல.
உன்னோட யூடியூபர்.
ரைட்,
நீங்க எதை வீடியோ எடுங்க, வேற வீடியோ எடுங்க,
நான் உங்க லைவ்லேயே போடுறேன். உங்களுக்கு
வேற video.
Live.
Yeah.
என்ன எடுத்துட்டாங்க doctor,
You don't need to do it. You have to, understand.
ඔයාලා කියන්න බෑ මට යන්න.
Yeah. You can't, you are patient here.
නෑ නෑ මෙහෙමයි.
You are on bail.
ඔබතුමාත් MSc admin.
You no. You are on bail order.
මමත් MSc admin. ආ කවුද කියන්නේ?
I don't want to.
என்ன எடுத்துட்டாங்க.
I don't want what you want.
නෑ ඔයාට සමාන්තර හොස්පිටල් පැත්තෙන් කම්ප්ලේන් එකක් තියෙනවා.
நிறைய வீடியோ இருக்கு, அவ்வளோ பேர் ஃபோன்லையும் இருக்கு.
හරි.
දැන් මේකත් වහනවානේ ඔබතුමා.
ඒක නෙමෙයි.
ඔබතුමා අහන්නකෝ.
ඔයාට දැන් ආවේ මොකටද කියන්නකෝ. Why did you come?
Because it's my hospital.
Ah, your hospital.
I am a public. මට යන්න බැරිද?
Okay.
මම ඩොක්ටර් MSc admin කෙනෙක් මට යන්න බැරිද?
හරි, ඔයාට ගිහිල්ලා මෙයාට OPD බේත් ගන්න ඕන නම් ගන්න කියන්න.
හරි හරි. ඔබතුමා මේ දඟලන්න එපා.
හරි.
ඇයි දුවන්නේ?
No.
ඇයි දඟලන්නේ?
I don't want you want to meet me or what?
ඇයි දුවන්නේ? நீங்க ஏன் ஓடுறீங்க அசாத்?
நான் ஓடல. நீங்க பப்ளிசிட்டி எடுக்கணும்.
ஏன் டென்ஷன் ஆகுது?
உங்களுக்கு அரசியல் செய்யணும்னா இந்த சமாந்திரையோ மண்ணாலே செய்யல அரசியல்.
உங்களுக்கு சமாந்திரம் பக்கம் வருது. நீங்க கிட்டலாம் கேஸ் போட்டு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்ல இவங்க இவருக்கு அரசியல் செய்யணுமென்றால் இல்ல செய்யுங்க.
ආ කියන්නකෝ මේ කියන්නකෝ சரி Ah really?
I don't want to talk to media. I don't want to talk to media.
You are scared?
No, we don't want to. We know our limit.
You can talk to me then.
පොලිසියට complaint කරානේ.
Oh, you can talk to me.
මෙයාට යන්න කියමු.
ඔයාට කියන්න බෑ මට යන්න කියලා.
නෑ, ඔයාට මොකද ඕනේ කියන්නේ?
මට ඕනේ අයියා අර ලෙඩ්ඩාගේ தமிழ்ல சொல்றேன்.
ඔව්.
அந்த பேஷண்ட் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எதுக்கு பறிக்கீங்க?
ඔව්. ඒක பறிக்கையில் இங்க ஒருத்தர் பறிக்கையில அவங்களுக்கு இன்குவாரி போட்டிருக்கு.
அப்படியா? ஸோ போலீஸ்ல
மண்டே வருவாங்க. ஒரு யாருமே இங்க பறிக்கையில் அப்படியா சொன்னாங்க அவங்களுக்கு.
அப்படியா? நீங்க பறிக்கல. அப்ப நீங்க பேஷண்ட்டை கிடப்பது வீடியோ நீங்க போய் பேஷண்ட்டை கால் பண்ணல கொண்டு என்ன சொல்லியிருக்கீங்க?
யாருமே பறிக்கையில் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறோம் நாங்க. மண்டே இன்குவாரிக்கு வர சொல்லியிருக்கிறோம்.
அப்படியா?
ஓ
ஆ ரைட். அதுக்கு முன்னாடி நீங்க கால் பண்ணல.
சரி.
அப்படியா? ரைட். எல்லா ரெக்கார்டிங்கும் இருக்கு.
போட்டால கால் பண்ணி நானும் கால் பண்ணிக்கிறேன். அந்த இவங்களுக்கும் கால் பண்ணிக்கிறேன்.
எல்லா ரெக்கார்டிங்கும் இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல ஓ நல்ல வசதி தானே.
எப்படி வசதி? எப்படி வசதி? ரைட், நல்ல வசதி.
ஓகே, இப்போ நீங்கள் வந்த நோக்கம் என்ன இந்த கேஸ்?
வந்தது இங்கே பேஷண்ட் டெத் ஆயிருக்கு.
ஓ, அதுக்குரிய இன்குவாரி நடக்குது தானே.
அது நானும் பார்க்கலாம் தானே.
ஓ, நீங்கள் வரலாம், மண்டே வாங்க.
ஏன் நீங்க சொல்ற டைம்ல எனக்கு வரணும் இல்லை.
இல்லை, அது நீங்கள் சொல்லிக்கிற மாதிரி இன்குவாரி செய்ய அது மினிஸ்ட்ரியால கமிட்டி போட்டு வந்திருக்கு.
நான் இன்கொயரி செய்ய வரலையே. As a medical admin as அப்படியா?
நீங்கள் உங்களோட அட்மினை முதல்ல முடிச்சிட்டு வாங்க.
ஆ ரைட்.
ஓ, முடிச்சிட்டு வாங்க.
நீங்க அதை சுனில் சார், அரே சுனில் சார் அடிச்சு சொல்லுங்களேன், செக்ரட்டரி அடிச்சு சொல்லுங்க.
ரிசல்ட்ஸ் வந்த பிறகு வாங்க. அதை. ஆ சரி. ஓ,
சரியா? ரைட்.
வேற என்ன கேட்கணும் உங்களுக்கு?
நீங்க ஏன் பேஷண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பறிச்சு என்னோட ரெக்கார்டிங் இருக்கு, நான் போட்டு காட்டுறேன்.
இங்கே யாருமே டாக்குமெண்ட் பறிச்சு எடுக்க இல்லை. சரி, பறிச்சு காட்டுங்க. யாருக்கு வந்து ரெக்கார்டிங் இல்லை.
பேஷண்டோட நீங்க கதைச்ச ரெக்கார்டிங் இருக்கு.
பேஜனோட நாங்கள் ஒன்றும் கேட்கல. வர சொல்லியிருக்கிறேன், வர சொல்லியிருக்கேன் இன்குவாரி.
நீங்க ஒன்றும் கதைக்கலையா? நீங்க வடிவா கட் பண்ணி கட் பண்ணி யூடியூப்ல போடு.
ஓ, யூடியூப்ல போடுதா?
நீங்க கதைக்கவே இல்லையா?
ம்,
விரட்டுற மாதிரி பார்க்காதீங்க. சமாந்தரையிலையும் இதை தான் செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி கேசஸ் இருக்கு.
இல்லை இல்லை, இருக்கட்டும். அது நான் எந்த கேஸ் தானே.
நீங்க போன கிழமை கேஸ் போட்டு வந்தீங்களா? அதான் போன கிழமை இப்படி டெத் மறைச்சு போய் கேஸுக்கு போட்டு வந்தீங்க தானே?
ஆ, டெத் மேரேஜ் கேஸ் இல்லை. நாங்கள் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு மாதிரி ஒரு ஆள் வந்து அவருக்கு கேஸை போட்டு கேஸை வெண்டு போட்டு வந்திருக்கோம்.
அப்படியா?
ம்.
ஆ ரைட். இந்த கேஸ் பாருங்க, யார் வெல்றான்னு சொல்லி.
இந்த
நீங்க சொன்னீங்க நான் வெளியே போக சொல்லி வெளியே
நீங்க வெளியா, நீங்க இப்ப ஏன் வந்து நீங்க மருந்து எடுக்க போறீங்களா?
அதான் உங்களுக்கு தமிழ்லேயே சொன்னேனே, நான் வந்தது அந்த போர்டை
இல்ல, நீங்க மருந்து எடுக்க வந்திருக்கிறீங்களா? என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கீங்க? நீங்க எங்களோட ஸ்டாஃபை டியூட்டியை டிஸ்டர்ப் பண்ணி ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷனை டிஸ்டர்ப் பண்ணிருக்கிறீங்க, ரைட்?
அப்படியா? ஸோ ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டருக்கு வந்தா ஹாஸ்பிட்டல் டியூட்டி டிஸ்டர்ப் பண்றதா?
நீங்க டிஸ்டர்ப் பண்ண தான் வந்திருக்கிறீங்க. உங்களோட அரசியலுக்கு இது சரி வராது.
அப்படியா? அப்படியா? நான் இப்போ சிஸ்டத்துல இருக்கேன்.
ஹலோ,
யார் சொன்ன உங்களுக்கு நான் அரசியல் செய்கிறேன்?
கம்ப்ளைண்ட்.
சரி, ஓகே, நிப்பாட்ட.
டவுட் இன்குவாரில் வந்து சொல்லலாம்.
நாங்க அந்த இன்கொயரி எல்லாம் பார்த்தா தானே.
சரி, உங்களோட டவுட் என்றால் அவங்க husband, அவங்களோட அம்மா ரிலேஷன்ஸ் நீங்களும் வந்து கதைக்கலாம்.
சரி, நீங்க ஒரு 10 நிமிஷம் கதைப்போம். We'll do open talk. Right.
சரியா? இது இன்குவாரி டைம் இல்லை. நீங்க இப்போ வந்து இன்குவாரி டைம் இல்லை.
No,
இப்போ நீங்க எதுவும் கதைக்க இயலாது. இது inquiry time.
just நீங்க சொல்றீங்க, நீங்க ஏ ஏ ஏ ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
அது நீங்க படிச்சேன்னு சொல்றீங்க, படிச்சாலுமே கதைக்கிறீங்க. நீங்க படிச்சேன்னா எப்படி கதைக்க மாட்டேன். இன்குவாரி டைம் இல்லை, இது டென்ஷன் இல்லை. உங்களோட பொலிட்டிக்ஸ் செய்யறது உங்களுக்கு பப்ளிசிட்டிக்குரிய இடம் மன்னார் இல்லை. சரியா?
நான் பொலிட்டிக்ஸ் செய்யறேன். யார் சொன்னேன் உங்களுக்கு?
ரைட். நீங்க ஏன் சொல்றீங்க?
யார் சொன்னேன் நான் பொலிட்டிக்ஸ் செய்யறேன்?
இதான் பப்ளிசிட்டி. சும்மா ஒரு மரணத்தை வச்சுக்கொண்டு நீங்க அதுல லாபம் அடைய வரையல.
நீங்க எத்தனை மரணம் இது வரைக்கும் மறைச்சிருக்கீங்கன்னு எனக்கு ஹிஸ்டரியோட சொல்லிடலாம்.
ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் போகுது. உங்களோட கதைக்க விரும்ப இல்லை.
இந்த இன்வெஸ்டிகேஷன் நாங்க வடிவா பார்த்தாக்க நான் கோர்ட் ரிப்போர்ட் எடுப்போம்.
உங்களோட அது மினிஸ்ட்ரி செய்யும். உங்களோட கதைக்க விரும்ப இல்லை. நீங்க மீடியாவில் இதை எடுத்து போட்டு நீங்க பெரிய ஆளாக பாக்குறீங்க.
அப்படியா?
இது நடக்காது.
நான் வந்து இன்னும் ஒருத்தருக்குமே சொல்லிடுறேன், நான் பாரு.
போயிட்டு வாங்க.
இங்க வாங்க, ஏன் ஓடுறீங்க?
சரி, நாங்க ஓட இல்லை.
இங்க வாங்க.
இது எந்த ஹாஸ்பிட்டல் நான் இருக்கிறேன். உங்களோட ஹாஸ்பிட்டல் நீங்க போங்க கண்டிக்கு.
நீங்க ஏன் ஓடுறீங்க?
நாங்க ஓட மாட்டோம். இதை சொல்லி வீடியோ போட்டா நீங்க பெரிய ஆளாயிருவீங்க நினைப்போ.
நீங்க இங்க வாங்க.
நீங்க இப்ப கண்டிக்கு போறீங்களா?
நீங்க பிறகு நீங்க வந்தா நாங்க நல்ல வடிவா உங்களை வரவேற்போம்.
வேற நீ போயிட்டு வாங்க. சரியா?
ரைட், நீங்க ஏன் ஓடுறீங்க சார்? சொல்லுங்க.
நாங்க ஓட மாட்டோம். எங்களுக்கு வேலை இருக்கு.
வாங்க, கதைப்போம்.
உங்களை மாதிரி வேலை வேண்டிய தெரியல, எங்களுக்கு வேலை இருக்கு.
வாங்க, கதைப்போம். அப்படியா? ஆ ரைட், எனக்கு இதோட பெரிய வேலை இருக்கு, சமூக பொறுப்பு இருக்கு.
சரி சரி, போயிட்டு வாங்க.
வாங்க, கதைப்போம். வாங்க, கதைப்போம். ஏன் ஓடுறீங்க?
போயிட்டு வாங்க. மண்டே வந்தீங்கன்னா சந்திக்கலாம்.
ஏன் ஓடுறீங்க?
சரியா? இது சம்பந்தம் மேலேயே தகவல் தேவைன்னா நீங்க இது மேலேயே தகவல் தேவைன்னா ஹெல்த் செக்ரட்டரி இருக்கார், இடி இருக்கிறார், ஆர்டியோட கேட்டுட்டு வாங்க.
நீங்க ஒன் கோடி இல்லையா? அப்ப செக்ரட்டரி பத்தியும் எனக்கு தெரியும். ஆ ரைட், அப்படியா?
சரியா?
Right, we'll see that in the court.
இது சம்பந்தம் அவர்கிட்ட இனி கேட்கணும்.
சரியா? ரைட், ஓகே, thank you.
போயிட்டு வாங்க.
அப்படியே நீங்க சொல்லி போடணும்னு தேவையில்லை.
இல்ல எங்களை நாங்க பயப்படல. நீங்க அடிக்கடி வந்தா எங்களுக்கு நெல்ல.
Okay, let's talk. Come, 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 come.
No, I don't want to talk to you. Who are you to talk? Who are you to talk me?
அப்படியா? I am medical admin. How is it done?
Yeah, இதாங்க சொல்லி தெரியுங்க மெடிக்கல் அட்மிட்.
அப்படியா? வாங்க.
ரிசல்ட்ஸ் வந்துட்டா தம்பி?
நீங்க வாங்க, கதை.
உங்களோட ரிசல்ட்ஸ் வந்துட்டா இல்லையே? போங்க.
நீங்க வாங்க. நீங்க எத்தனை குண்டடிச்சீங்கன்னு சொல்ல வேணாம். அதை நீங்க திரும்ப திரும்ப எத்தனை குண்டடிச்சீங்கன்னு சொல்லவா?
மெடிக்கல் அட்மிட்.
வாங்க, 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 கதைப்போம். ரைட், நீ வந்து எடிட் பண்ணி போட்டு போடு. போலீஸ் நான் பார்க்குறேன். போலீஸ்
My God.
அதுதானே எப்படி மூடி மறைச்சு விடிய 2 மணிக்கு வீட்டில் ஹோட்டலில் அட்மிட் ஆகிருக்கு. 7 மணி வரைக்கும் சாகும் வரைக்கும் கனிவுலா போடையில. அதை பேருந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் இன்கொயரி செய்ய போகிறோம், நாங்கள் அது எல்லாத்தையும் இன்கொயரியில் செய்வோம்ன்றதெல்லாம் ஒரு கந்துடைப்பு வேலை. என்ன உடனே அரெஸ்ட் பண்ணி உடனே இன்கொயரி ஸ்டார்ட் பண்ணி போலீஸில் கேஸ் போட்டிருக்கோம். இது எல்லாருமே சேர்ந்து இப்படி மறக்கிறது சரியான பிள்ளை தானே. அப்போ அதை கேட்டவுடனே ஆள் ஓடிச்சு.
இன்றைக்கு மணலில் டாக்டர் ஸ்டே பண்ணுறீங்க? இங்கே நினைக்கிறீங்க என்ன டாக்டர்?
ஓ, இங்கே அனுப்புறோம், வேறு எங்கே?
இப்படி அநியாயமாக சும்மா கொலை செய்யல தானே. இப்போ அப்படின்னா அதுக்குரிய இதெல்லாம் செஞ்சுருக்கணும். பட் அந்த இன்கொயரி செய்து டாக்டர்ஸ் அந்த உடனே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி இரவு 12 மணிக்கு வந்த பேஷண்ட் எப்படி 7 மணி வரைக்கும் கனிவுலா போடாமல் விழுந்து செத்து அப்படி கொலை சொல்றது கொலையடாப்பா.
கனிவுலாம் போடு.
அவரு இருக்கிற மிஸ்மேராவது போட்டுக்கலாம். இதான் 13ஆம் தேதி சிசேரியன் செய்யிருக்குது. அது பிறகு கொண்டு லோக்கல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு இதை கட்ட சொல்லியிருந்தீங்க. விஓ திருப்பி பார்க்கல இவ்வளோ கூட சொல்லுவாங்க. என்ன நடக்கும்? இப்படியே கத்தி குளறி நாங்கள் இன்கொயரி செய்வோம் இன்கொயரி செய்வோம். நாங்களே கொலை செஞ்சுட்டு நாங்களே இன்கொயரி செய்யலாம் தானே.
அதான் கொலைஜதால என்ன இங்க
அது பிரச்சனை. கொலை செய்யாத என்ன இன்கொயரி செய்யறது? இப்போ நாங்கள் கொலை செஞ்சோம் குற்றம் சாட்டப்பட்டாங்கன்னா நாங்கள் இன்கொயரி செய்யலாது. கோர்ட்ஸோ போலீஸோ தான் செய்யணும். கோர்ட்ஸுக்கு கட்டாயம் போடணும்.
டாக்டர் அந்த பக்கம் வரையாம், அந்த பக்கம் வரையாம். ரைட். ஸோ டாக்டரை பார்க்குறதுக்கு இந்த நைட்லேயும் கொஞ்சம் சனம் வந்துருக்காங்களா எங்கடாக்கள்? இப்போ தெரியும் டாக்டர் வந்தது தெரியாது, வெளியே வந்தது. இவ்வளோ பேரும் வந்திருக்காங்க, டாக்டர் வெளியே வந்துட்டார்.
2 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் போட்டில் பார்க்குறது வயிற்றுல ப்ளீடிங் போகிற பேஷண்ட் கனிவுலா கூட போடல. நான் போய் கேட்டது அந்த இந்த மிஸ் மேட்டை கனிவுலாவது போட்டிங்கன்னா இல்லை எல்லாம் டக்கர் பண்ணி இப்படிதானே.
இல்லை, அதுக்கு தான் இப்போ இங்கே இருக்கணும். போகிறாங்க.
இப்போ நீங்கள்
நான் சொன்ன கொலீக்ஸ் தேவையில்லை, களவெடுக்கிற கொலீக்ஸ் தேவை.
களவெடுத்து போட்டு அவரும் ஃப்ரெண்ட்
எல்லா கொலீக்ஸும் இப்படி தான் இருக்கிறீங்க. அப்போ அது தேவையில்லை. அப்போ அப்படி இல்லாத ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடந்திருந்தா அந்த பிரச்சனையை கேட்கணும்.
மறக்கல அப்ப இது. ஓ
இப்போ சொல்ல நீங்கள் வந்தது போல இல்லை, நீங்கள் மிட் நைட்டில் வந்து ஆறாம் பாட்டுக்கு போகிறது அது போல சொன்னா அது பிரச்சனை இல்லை, தள்ளி விட்டு போனது காட்டுச்சு எனக்கு.
கால் பண்ணி தானே வந்தேன், கால் பண்ணி தானே வந்தேன், கால் பண்ணி தான் ரெக்கார்டிங் இருக்கு, இவன் ரெக்கார்டிங் இருக்கு. ஓ கால் பண்ணி தான் வந்தேன் நான்.
ஏன்
அப்படி ஒரு கேட்டசி இல்லாமல் ஹாஸ்பிட்டல் உள்ளுக்குள்ள பூந்து அதோட நான் வந்து ஃபார்மல் அட்டையர்ல நிற்கிறேன்.
அது சரி, உங்களுக்கு தெரியாம நீங்கள் செய்ய மாட்டீங்களே இந்த விஷயத்த.
எனக்கு போய் அடிச்சு பிடிச்சி எல்லாம் செய்ய தேவையில்லை. அவ தான் அவ டாக்டர்ஸ் தான் குழம்பி வெளியே போகாதுன்னு எல்லாம் கத்தின ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
தேவையில்லை ஐயா,
உங்களை பிள்ளை இல்லையண்டா இதே இந்த ஹாஸ்பிட்டல் இருந்தா வாமச்சாட்டு நானே கூட்டிக் கொண்டே முழுக்க காட்டியிருப்பேன்.
விட்டுருக்கணும்.
விளங்கிட்டா வரையலான்னு சொல்லிக்கலையே ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு விளங்குதா உங்களுக்கு?
அது சரி,
ஒன்று சிம்பிள் அஸ் that. 12 மணிக்கு வந்த பேஷன் 7 மணி வரைக்கும் கனிவுலா கூட போடாம தான் செத்து இருக்கு. அதுக்கு ஒரு நார்மல் சேலை நான் போட்டிருந்தா நீங்களே பிள்ளை ஓ அந்த பிள்ளை இப்போ காய்ச்சி கொண்டு வந்திருக்கு.
கொஞ்சம் ஏதாவது செய்திருக்கலாம்.
நான் இதில் வந்திருக்கிறது வேண்டிய நான் எந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். நான் பேராதினிலேருந்து டிரைவ் பண்ணி இப்போ நேற்று இரவு ஜெஃப்னாவில இருந்து பேரதினை டிரைவ் பண்ணி திருப்பி அங்கேருந்து பின்னர் 4 மணிக்கு வலிக்கிட்டு 4 மணிக்கு எத்தனை மணி 11 மணி எவ்வளோ சீக்கிரம் வந்துருப்பேன்னு யோசிச்சு பாருங்க.
நான் பார்த்தேன், நான் உங்களோட லைஃப் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். ஏ
வந்துடும் அடிபட்டு சாகிறது வந்து நான் இவங்களோட கலர்ஸ் காட்டுறதுக்கு இல்லையே, நான் வர தேவையில்லை. ஆல்ரெடி சினமே எதிர்பார்த்து கொண்டு நான் வர. நான் வந்தது உண்மையாகவே என்ன நடந்தது இன்கேஸ் இவையில பிள்ளையான் இருந்தால் இவ பிள்ளைய ஒத்துக்கொண்ட எல்லாரும் பிள்ளை தானே, நாங்கள் உடனே நித்திரையா போல தானே இரவுல நித்திரோன்னா அந்த அந்த பேஷண்ட்டுக்கு ஏதாவது நீங்கள் செய்யலுமா, அது அவுட் ஆஃப் the court போயாவது முடிக்கலுமா?
அது சரி, அது சரி, அது சரி.
அந்த பிள்ளை வந்து இன்னொரு 70 வருஷம் வாழணும். ஒரு தேப்பன் வந்து ஒரு பெயிண்டர், தாய் வந்து ஒரு படித்த யூனிவர்சிட்டி கிராஜுவேட்.
ம் ஒரு கிராஜுவேட். ம்
இப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய கொலை ஒன்றை செய்திருக்க ஒரு வீட்டுக்காண்டு எங்களுக்கு இது ஃபன். நாங்கள் சொல்லலாம் இப்படி காய்ச்சணும் அப்படி காய்ச்சணும், வரியை போட்டு வந்து அவர் வரியை போட்டு நிற்கிறார், வரியை போட்டு வந்து கதைக்கலாம். அப்போ அந்த வீட்டில் இப்போ யோசிச்சு பார்க்கணும் மாதிரி நான் அதை யோசிச்சுட்டு தான் நான் வந்தேன்.
அது சரி.
நான் மற்ற அவங்க வா வாண்டு எல்லாரும் சொல்லிக்கல, அதை யோசிச்சு போட்டு தான் நான் வந்தேன். எனக்கு ஒன்று மேலே இந்த டாக்டர்ஸ் பேர் தெரிஞ்சா நாளைக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் போட்டு நான் போயிடுவேன். அது பிறகு இப்போ கம்ப்ளைண்ட் எடுக்கிறதும் எடுக்காத நான் வேண்டிய விருப்பம்.
எடுக்கா வேற பிரச்சனை.
அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நீங்கள் யோசிக்கிறீங்களா? இப்போ கால் பண்ணி விரட்டி இருக்கிறாங்களடாப்பா.
அதான் அதான்.
அப்போ அந்த படி நான் சொல்றது அப்படியே கிடக்குது எனக்கு. டாக்டர் காலமையிலேருந்து கால் பண்ணி கொண்டு கால் பண்ணி கொண்டு நான் சொன்னேன், ஒருத்தரோடய ஒன்றும் கதைக்காத, நான் வரும் வரைக்கும் நான் சொன்னேன். அதோட அந்த பேஷண்ட்டு அம்மாட்ட அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துருக்காங்க.
ஏன் தேவையில்லாத வேலை.
இனி எழுதி கொடுக்கலாம் தானே விரும்பின மாதிரி.
அது சரி.
நானும் டாக்டர் தானேடா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
அதுதான் சரி.
பாப்பா நாங்கள் என்ன நடக்குன்னு சந்திப்போம்.
டாக்டர் செல்ஃபி
Okay doctor, okay
ஓ பொறு பொறு பொறு.
வாங்க, எல்லாரும் நிற்போம்.
நாளைக்கு.
டாக்டர் வலிக்கிட்டார். Thank you doctor, thank you, thank you. சரி, எங்களை ஆக்கள் வலிக்கிட்டீங்களா எல்லாரும்?